இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் பதினெட்டு. தன் செயலுக்கு தானே பொறுப்பு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. புளித்த திராட்சை பழங்களை பெற்றோர் தின்றனர், பிள்ளைகளின் பல் கூசிற்றாம் என்னும் பழமொழியை இஸ்ரேல் நாட்டை குறித்து நீங்கள் வழங்குவதன் பொருள் என்ன? வாழும் என்மேல் ஆணை, இப்பழமொழி இனிமேல் இஸ்ரேலில் உங்களிடையே வழங்கப்படாது என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உயிர் அனைத்தும் எனக்கே சொந்தம். பெற்றோரின் உயிர் என்னுடையது, பிள்ளைகளின் உயிரும் என்னுடையதே. பாவம் செய்யும் உயிரே சாகும். ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறன் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடைமானத்தை திருப்பிக் கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு மேலாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மை உள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நேர்மையாளன் ஆவான். அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். ஆனால் அவனுக்கு பிறந்த மகன் கட்டுக்கடங்காதவனாயும் இரத்தம் சிந்துபவனாகவும் முன் சொல்லியவற்றுள் ஒன்றை பிறருக்கு செய்பவனாகவும் இருக்கலாம். தந்தை இவற்றுள் எதையும் செய்யாதிருக்க மகனோ மலைகளின் மேல் படைக்கப்பட்டதை உண்டு பிறன் மனைவியை கறைப்படுத்தி எளியவரையும் வறியவரையும் ஒடுக்குபவனாகவும் கொள்ளையிடுபவனாகவும் அடைமானத்தை திருப்பி தராதவனாகவும் சிலைகளை வணங்குபவனாகவும் அருவருப்பானதை செய்பவனாகவும் வட்டிக்கு கொடுப்பவனாகவும் கொடுத்ததற்கு மேலாய் வாங்குபவனாகவும் இருந்தால் அவன் வாழ்வானோ? அவன் வாழமாட்டான். அருவருப்பான இவற்றையெல்லாம் அவன் செய்துள்ளதால் அவன் சாவது உறுதி. அவனது இரத்த பலி அவன் மேலேயே இருக்கும்.
ஆனால் அவனுக்குப் பிறந்த மகன் தன் தந்தை செய்த பாவங்களையெல்லாம் கண்டு தெளிந்து அவ்வாறு செய்யாமலிருக்கலாம். அதாவது அவன் மலைகளின்மேல் படைக்கப்பட்டதை உண்ணாமலும் இஸ்ரயேல் வீட்டாரின் சிலைகளை வணங்காமலும் பிறன் மனைவியைக் கறைப்படுத்தாமலும் ஒருவரையும் ஒடுக்காமலும் அடைமானம் பெறாமலும் கொள்ளையிடாமலும் பசித்தவருக்குத் தன் உணவை அளித்தும் ஆடையின்றி இருப்பவருக்கு ஆடை கொடுத்தும் எளியவருக்குத் தீங்கிழைக்காமலும் வட்டி வாங்காமலும் கொடுத்ததற்கு மேலாய் வாங்காமலும் என் நீதி நெறிகளைக் கடைப்பிடித்தும் என் நியமங்களின்படி நடந்தும் இருந்தால் அவன் தன் தந்தையின் குற்றத்திற்காக சாகமாட்டான், அவன் வாழ்வது உறுதி. மாறாக அவனுடைய தந்தை பிறரை கொடுமைப்படுத்தி கொள்ளையடித்து தன் இனத்தாரிடையே நல்லன அல்லாதவற்றை செய்தால் தன் குற்றத்திற்காக மடிவான். ஆயினும் தந்தையின் குற்றத்தை மகன் ஏன் சுமக்கக்கூடாது என நீங்கள் கேட்கலாம். மகன் நீதியையும் நேர்மையையும் கடைப்பிடித்து என் நியமங்களையெல்லாம் கைக்கொண்டு ஒழுகினால் அவன் வாழ்வது உறுதி. பாவம் செய்வோரே சாவர். பிள்ளைகள் பெற்றோரின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள். அவ்வாறே பெற்றோரும் பிள்ளைகளின் குற்றத்தை சுமக்க மாட்டார்கள். நேர்மையாளனின் நீதி அவன் மீது இருக்கும். பொல்லானின் பொல்லாங்கு அவன் மீது இருக்கும். தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கைக்கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார்கள். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கெதிராக நினைக்கப்பட மாட்டா. அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வார்கள். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தங்கள் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நேர்மையாளர் தம் நேரிய நடத்தையினின்று விலகி தவறிழைத்து பொல்லாரைப் போல் வெறுக்கத்தக்கவற்றையெல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வார்களோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானதெதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவார்கள். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என நீங்கள் சொல்கிறீர்கள்.
இஸ்ராயேல் வீட்டாரே, கேளுங்கள். என் வழியா செம்மையானதாக இல்லை? உங்கள் வழிகளல்லவோ செம்மையானவையாய் இல்லை? நேர்மையாளர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாங்கள் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவார்கள். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பை நின்று விலகி நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் தங்கள் உயிரை அவர்கள் காத்து கொள்வார்கள். அவர்கள் உண்மையை கண்டுணர்ந்து தாங்கள் செய்த குற்றங்கள் அனைத்து நின்றும் விலகிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார்கள். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என இஸ்ராயேல் வீட்டார் சொல்கின்றனர். இஸ்ராயேல் வீட்டாரே, என் வழிகளா செம்மையானவையாய் இல்லை? உங்கள் வழிகளல்லவோ செம்மையானவையாய் இல்லை? எனவே இஸ்ராயேல் வீட்டாரே, ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளை கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாய் இராது. எனக்கெதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இஸ்ராயேல் வீட்டாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் பத்தொன்பது. ஓர் இரங்கற்பா. நீயோ இஸ்ரயேலின் தலைவர்களைப் பற்றி புலம்பி பாடி சொல். சிங்கங்களின் நடுவில் எப்படிப்பட்ட பெண் சிங்கமாய் திகழ்ந்தவள் உன் தாய்! இளஞ்சிங்கங்களிடையே இருந்து அவள் தன் குட்டிகளை வளர்த்தாள். அவள் வளர்த்த குட்டிகளுள் ஒன்று இளஞ்சிங்கமாய் வளர்ந்தது. அது இரை தேட பழகி மனிதரை தின்றது. வேற்றினத்தார் அதனை பற்றி கேள்வியுற்றனர். அதனை படுகுழியில் வீழ்த்தினர். சங்கிலிகளால் கட்டி எகிப்துக்கு அதனை கொண்டு போயினர். தாய் சிங்கமோ தான் நம்பிக்கையோடு காத்திருந்தது வீணாயிற்று என்று கண்டாள். எனவே தன் குட்டிகளுள் வேறொன்றை எடுத்து அதனையும் ஓர் இளஞ்சிங்கமாக உருவாக்கினாள். அது சிங்கங்களோடு நடமாடி ஓர் இளஞ்சிங்கம் ஆயிற்று. அது இரை தேட பழகி மனிதரை தின்னலாயிற்று.
அது கோட்டைகளைத் தாக்கி நகர்களைச் சூறையாடிற்று. அதன் கர்ச்சிக்கும் ஒலியைக் கேட்டபோதெல்லாம் நாடும் அதிலுள்ள யாவும் திகிலுற்றன. அண்டை நாடுகளிலிருந்து அதற்கெதிராக வேற்றினத்தார் எப்பக்கமும் எழுந்தனர். அதன் மீது தங்கள் வலையை வீச அது அவர்களது குழியில் விழுந்தது. அதனை சங்கிலிகளால் கட்டி கூண்டில் அடைத்து பாபிலோனின் மன்னனிடம் கொண்டு வந்தனர். இனியும் அதன் கர்ச்சனை இஸ்ரயேல் மலைகளின் மீது ஒலிக்காதபடி அரண்களுக்குள் அதனை அடைத்து வைத்தனர். திராட்சைத் தோட்டத்தில் நீரருகே நடப்பட்ட திராட்சைக் கொடி போல் இருந்தாள் உன் தாய். மிகுந்த நீர்வளத்தின் காரணத்தால் கிளைகளும் கனிகளுமாய் அவள் தழைத்திருந்தாள். அரச செங்கோலுக்கேற்ற உறுதியான கிளைகள் அதற்கிருந்தன. அடர்ந்த கிளைகள் நடுவே அது உயர்ந்தோங்கிற்று. திரளான கிளைகளோடு அது உயர்ந்து தென்பட்டது. ஆனாலும் அது சினத்துடன் பிடுங்கப்பட்டு தரையில் எறியப்பட்டது. கீழைக் காற்றினால் அது காய்ந்து போனது. அதன் கனி உதிர்ந்து போயிற்று. தண்டு உலர்ந்து தீக்கிரையாயிற்று. இப்போதோ அது வறண்ட பாலை நிலத்தில் நீரற்ற நிலப்பரப்பில் நடப்பட்டுள்ளது. அதன் தண்டிலிருந்து நெருப்பு கிளம்பி அதன் கிளைகளையும் கனிகளையும் சுட்டெரித்தது. அரச செங்கோலாயிருக்கத்தக்க உறுதியான தண்டு அதில் இனி தோன்றாது. இதுவே புலம்பல், இரங்கற்பாவென இதனைக் கொள்க. இறைவாக்கினர் எசேக்கியேல் நூல் அதிகாரம் இருபது. ஆண்டவரின் திருவுளமும் மனிதரின் புறக்கணிப்பும். ஏழாம் ஆண்டில் ஐந்தாம் மாதத்தின் பத்தாம் நாளன்று இஸ்ரயேல் மக்களின் பெரியோருள் சிலர் ஆண்டவரின் திருவுளத்தை கேட்டறிய வந்து என் முன் அமர்ந்தனர். அப்போது ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, இஸ்ரயேல் மக்களின் பெரியோரிடம் பேசி அவர்களுக்கு அறிவி. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் என் திருவுளத்தை கேட்டறிய வந்திருக்கிறீர்களோ? வாழும் என்மேல் ஆணை, நீங்கள் கேட்டறிய நான் விடமாட்டேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். நீ அவர்களுக்கு தீர்ப்பளிக்கப் போகிறாயா?
மானிடா, நீ அவர்களுக்கு தீர்ப்பு கூறப் போகிறாயா? அவ்வாறெனில் அவர்களுடைய மூதாதையரின் வெறுக்கத்தக்க செயல்களை அவர்கள் அறியச் செய். அவர்களிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: நான் இஸ்ரயேலை தேர்ந்து கொண்ட நாளில் யாக்கோபின் வழிமரபினருக்கு உறுதிமொழி அளித்து எகிப்து நாட்டில் என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி, நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்று ஆணையிட்டு கூறினேன். நான் அவர்களை எகிப்து நாட்டினின்று வெளிக்கொணர்வேன் என்றும், நான் அவர்களுக்காக தேர்ந்தெடுத்ததும் பாலும் தேனும் வழிந்தோடுவதும் எல்லா நாடுகளிலும் பெருமை மிக்கதுமான நாட்டுக்கு அவர்களை அழைத்துச் செல்வேன் என்றும் அவர்களிடம் ஆணையிட்டு கூறினேன். மேலும் அவர்களை பார்த்து, ஒவ்வொருவரும் தம் கண்களுக்கு விருந்தளிக்கும் அருவருப்பானவற்றை விட்டெறியட்டும். எகிப்தின் தெய்வ சிலைகளால் உங்களையே தீட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்று சொன்னேன். அவர்களோ எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தார்கள். எனக்கு செவிசாய்க்க மறுத்தார்கள். அவர்களின் கண்களுக்கு விருந்தளித்த அருவருப்பானவற்றை எவரும் விட்டெறியவில்லை. எகிப்தின் தெய்வ சிலைகளை ஒதுக்கிவிடவும் இல்லை. ஆகையால் எகிப்து நாட்டின் நடுவில் என் ஆத்திரத்தை அவர்கள் மேல் கொட்டி என் சினத்தை தீர்த்து கொள்வேன் என்று நான் கூறினேன். ஆயினும் அவர்களைச் சூழ்ந்திருந்த வேற்றினத்தார் முன்னிலையில் என் பெயர் மாசுறாதபடி நான் நடந்து கொண்டேன். இவ்வேற்றினத்தாரின் கண்முன் அன்றோ நான் அவர்களை எகிப்து நாட்டினின்று வெளிக்கொணர்ந்து என்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தினேன். ஆக நான் அவர்களை எகிப்து நாட்டினின்று புறப்படச் செய்து பாலை நிலத்துக்கு கூட்டி வந்தேன். என் நியமங்களை அவர்களுக்கு கொடுத்து என் நீதி நெறிகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினேன். அவற்றை கடைபிடிப்போர் வாழ்வு பெறுவர். மேலும் அவர்களை புனிதப்படுத்தும் ஆண்டவர் நானே என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி என் ஓய்வு நாள்களை எனக்கும் அவர்களுக்கும் இடையே அடையாளமாக தந்தருளினேன்.
ஆனால் இஸ்ரயேல் வீட்டார் பாலை நிலத்தில் எனக்கெதிராக கிளர்ச்சி செய்தனர். கடைப்பிடிப்போருக்கு வாழ்வளிக்கும் என் நியமங்களின்படி அவர்கள் நடக்காமல் என் நீதி நெறிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு என் ஓய்வு நாள்களையும் மிகவும் இழிவுபடுத்தினார்கள். எனவே பாலை நிலத்திலேயே என் ஆத்திரத்தை அவர்கள் மேல் கொட்டி அவர்களை அழித்துவிடப் போவதாக நான் கூறினேன். ஆயினும் நான் இவர்களை புறப்படச் செய்ததை கண்ட வேற்றினத்தார் முன்னிலையில் என் பெயர் மாசுறாதபடி செயலாற்றினேன். மேலும் நான் அவர்களுக்கு அளிக்கவிருந்ததும் பாலும் தேனும் வழிந்தோடுவதும் எல்லா நாடுகளிலும் பெருமை மிக்கதுமான நாட்டுக்கு அவர்களை அழைத்துச் செல்ல மாட்டேன் என்று பாலை நிலத்தில் அவர்களிடம் ஆணையிட்டு கூறினேன். ஏனெனில் என் நீதி நெறிகளை அவர்கள் ஒதுக்கிவிட்டார்கள், என் நியமங்களின்படி அவர்கள் நடக்கவில்லை, என் ஓய்வு நாள்களை அவர்கள் இழிவுபடுத்தினார்கள், அவர்களின் தெய்வ சிலைகளையே அவர்களின் இதயம் நாடியது. ஆயினும் என் கண்களில் இரக்கங்காட்டி அவர்களை நான் அழிக்காமல் விட்டுவிட்டேன். பாலை நிலத்தில் நான் அவர்களை முழுவதும் ஒழித்து விடவில்லை. ஆனால் பாலை நிலத்திலேயே அவர்களுடைய புதல்வர்களை பார்த்து, உங்கள் மூதாதையரின் நியமங்களின்படி நடவாதீர்கள், அவர்களுடைய நீதி நெறிகளை கை கொள்ளாதீர்கள், அவர்களுடைய தெய்வ சிலைகளால் உங்களையே தீட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். என் நியமங்களின்படி நடந்து என் நீதி நெறிகளை கடைபிடித்து ஒழுகுங்கள். என் ஓய்வு நாள்களை புனிதப்படுத்துங்கள். அவை எனக்கும் உங்களுக்கும் இடையே அடையாளமாக திகழும். அப்போது நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று நான் கூறினேன். ஆனால் அவர்களின் பிள்ளைகள் எனக்கெதிராக கிளர்ச்சி செய்தார்கள். கடைப்பிடிப்போருக்கு வாழ்வளிக்கும் என் நியமங்களின்படி அவர்கள் நடக்கவில்லை. என் நீதி நெறிகளையும் கடைபிடித்து ஒழுகவில்லை. என் ஓய்வு நாள்களை அவர்கள் இழிவுபடுத்தினார்கள்.
எனவே பாலை நிலத்திலேயே என் ஆத்திரத்தை அவர்கள் மேல் கொட்டி என் சினத்தை தீர்த்து கொள்வேன் என்று நான் கூறினேன். ஆயினும் நான் இவர்களை புறப்படச் செய்ததைக் கண்ட வேற்றினத்தார் முன்னிலையில் என் பெயர் மாசுறாதபடி செயலாற்றி என்னை அடக்கிக் கொண்டேன். மேலும் அவர்களை வேற்றினத்தாரிடையே பிரிந்து போகச் செய்வதாகவும் நாடுகளிடையே சிதறிப்போகச் செய்வதாகவும் பாலை நிலத்தில் அவர்களுக்கெதிராக கை உயர்த்தி ஆணையிட்டு கூறினேன். ஏனெனில் என் நீதி நெறிகளின்படி அவர்கள் செய்யவில்லை, என் நியமங்களை ஒதுக்கிவிட்டார்கள், என் ஓய்வு நாள்களை இழிவுபடுத்தினார்கள், அவர்களுடைய மூதாதையரின் தெய்வச் சிலைகளை வணங்கினார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்மை பயக்கா நியமங்களையும் வாழ்வுதரா நீதி நெறிகளையும் நான் அவர்களுக்கு அளித்தேன். அவர்கள் தங்கள் தலைப்பிள்ளைகளை எல்லாம் பலியிடச் செய்து அவர்களின் அந்த காணிக்கைகளாலேயே அவர்களை தீட்டுப்படச் செய்தேன், அவர்களை திகிலுறச் செய்தேன். நானே ஆண்டவர் என்று அவர்கள் அறியும் பொருட்டு இவ்வாறு செய்தேன். ஆகையால் மானிடா, இஸ்ரயேல் வீட்டாருக்கு எடுத்துச் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: எனக்கு மீண்டும் மீண்டும் துரோகம் செய்து உங்கள் மூதாதையர் என்னை இழிவுபடுத்தியுள்ளனர். நான் அவர்களுக்கு தருவதாக வாக்களித்திருந்த நாட்டுக்கு அவர்களை அழைத்து வந்ததும் அங்கிருந்த உயர்ந்த குன்றுகள் ஒவ்வொன்றையும் தழைத்த மரங்கள் ஒவ்வொன்றையும் கண்டவுடன் தங்கள் பலிகளை அங்கே செலுத்தினார்கள். எனக்கு சினமூட்டும் நேர்ச்சைகளை படைத்தார்கள், நறுமணப் புகை காட்டினார்கள், நீர்ம படையல் செலுத்தினார்கள். நான் அவர்களை நோக்கி, நீங்கள் செல்லும் தொழுகை மேடு எங்கே உள்ளது என்று கேட்டேன். எனவே அதன் பெயர் பாமா என்று இந்நாள் வரை வழங்குகிறது. ஆகவே இஸ்ரயேல் வீட்டாரிடம் சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுகிறார், உங்கள் மூதாதையரை பின்பற்றி நீங்களும் தீட்டுப்படுவீர்களோ? அவர்களுடைய அருவருப்புகளை பின்பற்றி நீங்களும் விபச்சாரம் செய்வீர்களோ? இன்று வரை நீங்கள் உங்கள் காணிக்கைகளை அர்ப்பணித்து உங்கள் பிள்ளைகளை நெருப்புக்கு பலியாக்கி உங்கள் எல்லா தெய்வ சிலைகளாலும் உங்களை தீட்டுப்படுத்திக் கொள்கிறீர்கள்.
இஸ்ரயேல் வீட்டாரே, நீங்களா என் திருவுளத்தை கேட்டறியப் போகிறீர்கள்? வாழும் என்மேல் ஆணை, நீங்கள் கேட்டறிய நான் விடமாட்டேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மேலும் மரத்தையும் கல்லையும் வழிபட்டு நாங்கள் வேற்றினத்தாரைப் போலவும் வேற்று நாடுகளின் குடிமக்களைப் போலவும் இருப்போம் என்று உங்கள் மனதில் எழும் எண்ணம் நிறைவேறப் போவதே இல்லை. கடவுள் தண்டிக்கிறார், பொறுத்தருள்கிறார். வாழும் என்மேல் ஆணை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். வலிமைமிகு கையோடும் ஓங்கிய புயத்தோடும் வெளிப்படும் சினத்தோடும் நான் உங்களை ஆள்வேன். வலிமைமிகு கையோடும் ஓங்கிய புயத்தோடும் சீறி வரும் சினத்தோடும் பிற மக்களினங்களிடையே இருந்து உங்களை அழைத்து வந்து நீங்கள் சிதறி கிடக்கும் நாடுகளிலிருந்து உங்களை ஒன்று சேர்ப்பேன். உங்களை வேற்றினத்தாரின் பாலை நிலத்துக்கு அழைத்துச் சென்று அங்கே உங்களை நேருக்கு நேராய் தீர்ப்பிடுவேன். எகிப்து நாட்டின் பாலை நிலத்தில் உங்கள் மூதாதையரை தீர்ப்பிட்டது போல் உங்களையும் நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். உங்களை என் கோலின் கீழ் கடந்து போகச் செய்து உடன்படிக்கையின் கட்டுக்குள் கொண்டு வருவேன். கிளர்ச்சி செய்வோரையும் எனக்கெதிராய் நடப்போரையும் உங்களிடையே இருந்து களைந்து விடுவேன். அவர்கள் வாழும் நாட்டிலிருந்து நான் அவர்களை அழைத்து வந்தாலும் இஸ்ரயேல் நாட்டினுள் அவர்கள் புகமாட்டார்கள். அப்போது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. இஸ்ரயேல் வீட்டாரே, நீங்கள் ஒவ்வொருவரும் போய் உங்கள் தெய்வச் சிலைகளை வழிபட்டு கொள்ளுங்கள். ஆனால் பின்னர் நீங்கள் எனக்கு செவிசாய்த்து உங்கள் காணிக்கைகளாலும் தெய்வச் சிலைகளாலும் என் பெயரை மாசுபடுத்தவே மாட்டீர்கள். என் திருமலையில் இஸ்ரயேல் நாட்டு மலைமுகட்டில் வாழும் இஸ்ரயேல் வீட்டார் அனைவரும் அந்நாட்டில் என்னை வழிபடுவர் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். அங்கே நான் அவர்களை ஏற்றுக்கொள்வேன். அங்கே உங்கள் புனித பலிகள் அனைத்தோடும் படையல்களையும் முதற்பலன் காணிக்கைகளையும் நான் எதிர்பார்த்து நிற்பேன்.
பிற மக்களினங்களிடையே இருந்து உங்களை அழைத்து வருவேன். நீங்கள் சிதறி கிடக்கும் நாடுகளிலிருந்து நான் உங்களை ஒன்று சேர்க்கும்போது உங்களை நறுமண காணிக்கையாக ஏற்றுக்கொள்வேன். அப்போது நான் தூயவர் என்பது உங்கள் மூலம் வேற்றினத்தாருக்கு வெளிப்படும். இவ்வாறு நான் உங்கள் மூதாதையருக்கு தருவதாக ஆணையிட்டு கூறிய இஸ்ரேல் நாட்டுக்கு நான் உங்களை அழைத்து வரும்போது நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்வீர்கள். உங்கள் வழிகளையும் உங்களையே தீட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு நீங்கள் செய்த செயல்கள் அனைத்தையும் அங்கே நீங்கள் நினைத்து நீங்கள் புரிந்த எல்லா தீச்செயல்களின் பொருட்டும் உங்களையே மிகவும் நொந்து கொள்வீர்கள். இஸ்ரேல் வீட்டாரே, உங்கள் தீய வழிகளுக்கும் இழிவான செயல்களுக்கும் ஏற்ப நான் உங்களை நடத்தாமல் என் பெயரின் பொருட்டு உங்களுக்கு இவ்வாறெல்லாம் செய்யும்போது நானே ஆண்டவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். தென் பகுதியின் நெருப்பு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, நீ உன் முகத்தை தெற்கு நோக்கி திருப்பி தென்பகுதிக்கு எதிராக அருளுரையாற்றி நெகேபு நிலப்பரப்பின் காட்டுவெளிக்கு எதிராக இறைவாக்குரை. நெகேபில் இருக்கும் காட்டுவெளிக்கு சொல். ஆண்டவரின் வாக்கை கேள். தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே. இதோ, நான் உனக்கு தீ வைப்பேன். அது உன்னில் இருக்கும் எல்லா பச்சை மரங்களையும் பட்ட மரங்களையும் எரித்துவிடும். கொழுந்துவிட்டெரியும் அப்பிழம்பு அணைக்கப்படாது. தென் திசை முதல் வடதிசை வரை இருக்கும் எல்லா முகங்களும் அதனால் கருகி போகும். ஆண்டவராகிய நானே அதை கொளுத்தினேன் என்பதை யாவரும் கண்டுகொள்வர். அதுவோ அணைந்து போகாது. அப்போது நான், தலைவராகிய ஆண்டவரே, இவன் உவமைகளை புனைபவன் அல்லனோ என்று என்னை குறித்து சொல்கிறார்களே என்று முறையிட்டேன்.